சென்னையில் இருந்து தெலங்கானாவுக்கு நம்ம MaayaM Studios டீமோட ஃப்ளைட்டில் கிளம்பணும். ஒரு உண்மையை சொல்லட்டா, என்னோட வாழ்க்கையில் நான் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறது இதுதான் first time. Take off landing இது மட்டும்தான் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஆனால் மற்றபடி ஃப்ளைட் ட்ராவல் ம் செம்ம ஜாலி. ஐஸ்கிரீமை பார்த்த குழந்தை மாதிரி தான் ஃப்ளைட் ட்ராவலை அவ்வளோ என்ஜாய் பண்ணோம். சரி, இப்போ திரும்ப கோல்கொண்டாவுக்கு வருவோம். வைரங்கள், வைரத்தோட மறைக்கப்பட்ட கருப்பு வரலாறு புதஞ்சிருக்க இடம் தான் ஹைதராபாத்ல இருக்க golconda கோட்டை. இங்கே நேரில் போகிறதுக்கு முன்னாடி ரீசர்ச் பர்பஸ்க்காக சில விஷயங்களை படிச்சிருந்தேன். நான் படித்தப்ப என்னென்னலாம் இமேஜினேஷன் பண்ணியிருந்தேனோ அது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி தான் நேரில் போய் பார்த்தப்ப எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அமைஞ்சிருந்துச்சு. அப்பேற்பட்ட கோட்டைங்க golconda. அது என்னப்பா golconda அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரே ரொம்ப வித்தியாசமாக தான் இருக்குது. இந்த குறிப்பிட்ட நகர்ப்பகுதி அப்படி தாங்க இருக்குது. என்னப்பா இதுக்குள்ளே வந்து நகர்ப்பகுதின்னு சொல்கிறீங்கன்னா, அந்த காலகட்டங்களில் ஒரு முக்கியமான ராஜ்யத்தோட தலைநகராக இருந்தது இந்த பகுதி தான். ஒவ்வொரு வேலைப்பாடும் அப்படி செதுக்கி இருக்காங்க ஒவ்வொரு இடத்துலையும்.
ஹைலைட்டான ஒரு பீஸ் காட்டுமா உங்களுக்கு? அதாவது அந்த காலகட்டங்களில் கை கழுவுறதுக்கு கூட நாம் இந்த டைமில் சிங்க்லாம் வச்சுருக்கோம்ல, ஆனால் அப்போ அவங்க இது போல ஒரு விஷயத்தை வச்சுருக்காங்க. எந்த அளவுக்கு தண்ணியோட ஓட்டம் வரணுன்றதுக்காக ஒரு தொலையிட்டிருக்காங்க. இது ஏதோ பிவிசி பைப்லாம் இல்லைங்க, முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பாறை தான். அதை ஃபுல்லாக ப்ராப்பராக கட் பண்ணியிருக்காங்க. நடுவில் ஒரு இடம் மிஸ் பண்ணாலும் முடிஞ்சிடுச்சு. ஆனால் எங்கேயுமே மிஸ் பண்ணாலும் அவ்வளோ ப்ராப்பராக கட் பண்ணியிருக்காங்க. தண்ணி வர்றதுக்கு மட்டும் இல்லை, அது ஓடி விழுறதுக்கும் இங்கே ஒரு குழியை உங்களால் பார்க்க முடியும். கீழே போயிட்டு கனெக்ட் ஆகுது. இந்த நிலத்தடியில் தேவையில்லாத நீரெல்லாம் சேமிக்கிறதுக்கு நம்ம இப்போ பெருசாக யோசிக்கிறோம்ல, ஆனால் அந்த டைமில் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக யோசித்து இதை கட்டியிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் எப்படி அவங்க ட்ரில் பண்ணியிருப்பாங்க, எதை வச்சு இவ்வளோ பர்ஃபெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணியிருப்பாங்க, சத்தியமாக தெரியவே இல்லை. நாம் இந்த டைமில் பண்ணுறல என்னங்க டெக்னாலஜி, அந்த டைமில் வச்சு எடுத்திருக்காங்க. இந்த தெலுங்கானா தலைநகர் ஹைதராபாத் இருக்குல்ல, அங்கேருந்து கரெக்டாக ஒரு பதினோரு கிலோமீட்டருங்க அந்த டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கிறதா இந்த golconda. ஆக்சுவலாக இந்த golconda அப்படின்றதோட வரலாறை பற்றி பேசணும் அப்படின்னா பதினான்காம் நூற்றாண்டுலேருந்து நம்ம ட்ராவல் பண்ணணும். கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் ஒரு குறிப்பிட்ட ராஜ்யத்தோட ஒரு தலைநகராக இது திகழ்ந்திருக்கு. தலைநகர் அப்படின்னாலே எந்த அளவுக்கு சேஃப்டி ப்ரிகாஷன்லாம் இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். ஃபுல்லாகவே இந்த குறிப்பிட்ட பகுதியை சுற்றிலும் சுவர் எழுப்பியிருக்காங்க. அது அவ்வளோ பெருசாக இருந்திருக்கு. ககாத்திய ராஜ்யம் இவங்க தான் முத முதல்ல இந்த இடத்துல கால் ஊன்றவங்களா கருதப்பட்டு இருக்காங்க. சும்மா சொல்லக்கூடாது, ஹிந்து இஸ்லாமியர்கள்னு பல மன்னர்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. இந்த இடத்த கைப்பற்ற முயற்சியில ஈடுபட்டு அதில் வெற்றியும் கண்டிருக்காங்க. இந்த சைவம் வைணவம் இது போல பின்பற்றிக்கிட்டு இருந்த அந்த காலகட்ட மன்னர்கள் இருப்பாங்களே, அவங்களோட கட்டடக்கலையை பார்க்க முடியுது. எல்லாத்துக்கும் மேல முகலாயர்களோட கட்டடக்கலையும் அவ்வளோ டெப்தா பார்க்க முடியுது. இதை இன்னும் நான் டெப்தா உங்களுக்கு சொல்றேன், அப்படியே கோட்டைக்குள்ள நோக்கி முன்னேறலாம்.
இந்த ஹோல்ஸ்லாம் தெரியுதுல்ல உங்களுக்கு? சில இன்னும் கொஞ்சம் நல்லா கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி ஹோல்ஸ் இது ஒன்று மட்டும் கிடையாதுங்க, நிறைய இருக்குது இந்த இடத்துல. இந்த அந்த காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நெல் போன்ற தானியங்கள்லாம் இந்த காய வைப்பாங்களா வெயிலில், காய வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை பிரித்து கொண்டு போவாங்க. இதே மாதிரி அந்த காலத்தில் ட்ரை பண்ணியிருக்காங்க, ஆனால் வேறு லெவலில் ட்ரை பண்ணியிருக்காங்க. இந்த இடம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா இது போல் ஹோல்ஸ் நிறைய இருக்கும். இந்த குறிப்பிட்ட தளத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, இது மேலே ஃபுல்லாக நெல்லெல்லாம் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா காஞ்ச முடிச்ச பிற்பாடு இந்த ஹோல்ஸ் வழியாக தள்ளி விடுவாங்களாம். தள்ளி விட்டதுக்கப்புறம் கீழே வந்து சேகரிக்க ஆட்கள் இருப்பாங்க. என் தலை யோசிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? இது மாதிரி பாறையிலாம் பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன நினைப்பீங்க? சரி ஓகே, ஏதோ கோட்டை அப்படின்றீங்க, பீரங்கிலாம் நிறைய இருக்கும், அதில் போடப்படுற அந்த உருண்டையான குண்டுகள்லாம் இருக்கும், அப்படியே கொஞ்சம் அப்படியே போனீங்கன்னா வேறு எதனா விஷயங்கள் கட்டடக்கலை சார்ந்து இருக்கும்னு நினைப்பீங்க. ஆனால் ஒரு ஃபேக்ட் என்ன தெரியுமா? வைரம் இருக்கு பாருங்க, வைரம் இந்த இடத்துல மிக முக்கிய சுரங்கமாக இருந்துச்சு. இந்த வைர சுரங்கம் அப்படின்றது இங்கே தான் ஃபுல்லாக பார்க்கப்பட்டுச்சு. இன்னும் உங்களுக்கு டெப்த்தாக சொல்லணும்னா, உலகம் முழுக்கவே இந்தியாவில் இருக்கிற ஒரு வைர சுரங்கமாக அறியப்பட்ட இடம் முத முதல்ல இதுதான். எவ்வளோ பெரிய ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி அப்பேற்பட்ட வைர சுரங்கங்கள் அப்படின்றது இங்கே எங்கெங்கெல்லாம் இருந்திருக்கலாம். இதை பற்றி பல விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம் தொடர்ந்து. அது மட்டும் இல்லை, இந்த வைரம் வைரன்றமே இது ஐரோப்பியர்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும் இந்த விஷயம். அவங்க தெரிஞ்சு பல வேலைகளை பார்க்க வந்தாங்க. அதை பற்றியும் பல விஷயங்களை தேடி போகலாம், வாங்க போகலாம். நல்லா திகில் மாளிகை மாதிரி இருக்கு. உள்ளுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு தெரியல, போகிறதே கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. உச்சி வெயில்ல போகிறதுக்கே பயமா இருக்குன்னா அப்போ யோசிச்சு பாருங்க இந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் ட்ரை பண்ணுவோம் வாங்க.
இந்த இடத்துக்கு நீங்க பகல்ல வரும்போதே இவ்வளவு திகிலா இருக்குன்னா, எப்பயாச்சும் ஸ்பெஷலா அனுமதி எதுனா வாங்கி நைட்ல மட்டும் வந்தீங்க கேரண்டியா சொல்றேன் ஹார்ட் அட்டாக் கன்ஃபார்ம் போல இருக்கு. ஏன்னா இடம் பார்க்க அப்படிதாங்க இருக்கு. ஜமீன் கோட்டை படத்தை வாடகைக்கு ஏற்ற மாதிரி இருக்கு ஃபுல்லாவே இங்க. ஐயோ இந்த இடம் போறதுக்கே பயமா இருக்குங்க. மேல இருந்து எதனா வருமா, கீழே இருந்து எதனா வருமா, சைட்ல இருந்து எதனா வருமான்னு பயம்தான் கிரியேட் ஆகுது. ஓகே, இவ்வளோ தூரம் வந்துட்டோம், சுத்திட்டு போயிடுவோம். ஐயோ சத்தியமா மனதே இல்லைங்க, போயிடலாம் இங்கிருந்து போல வெளியே. இந்த கோட்டையை பார்க்கறதுக்கே ஒரு மலையை பார்க்குற மாதிரி உங்களுக்கு தெரியுதுல்ல. ஆக்சுவலாக இந்த golconda அப்படின்ற பெயர் வந்தது மலை சார்ந்த ஒரு பெயர் சார்ந்ததான். தெளிவாக சொல்லணும்னா கோலா கோண்டா அப்படின்றதா உண்மையான பெயராக இருந்திருக்கு. இதுக்கான அர்த்தம் மேய்ப்பர் மலை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மெஸ்ஸியை சொல்கிற பாருங்க பேர், அவருக்கு கிட்டத்தட்ட இதே அர்த்தம் தான் ஒரு பெயர் இருக்கும். இந்த மேய்ப்பர் மலையை இவங்க கோலா கொண்டான்னு சொல்ல போயிட்டு அது ஒரு காலத்தில் golconda அப்படின்னு மாறிட்டு இருக்கு. இந்த பேரை பற்றி இன்னும் விரிவாக சொல்லணும் அப்படின்னா, இந்த எயிட்டீன் எயிட்டிஸ் அந்த காலகட்டத்திலலாம் இந்த ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, செல்வம் கொழிக்கிற ஒரு சுரங்கத்தை பார்த்துட்டாங்க அப்படின்னாலே அதுக்கு golconda அப்படின்னு பேர் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வைரம் முழுக்க முழுக்க இந்த கோட்டையில தான், இந்த குறிப்பிட்ட நகர்ப்பகுதியை சுற்றி தான் இருந்திருக்கு. வைர சுரங்கங்கள் அவ்வளோ இருந்திருக்கு. அப்படி இருந்ததுனால தான் ஆங்கிலேயர்களை ஃபுல்லாக இன்ஸ்பயர் ஆகிட்டு இருக்காங்க. ஓகே, இந்தியாவில் வளமான பகுதியாக இருக்கிறது இந்த வைர சுரங்கங்கள் நிறைஞ்ச இந்த golconda தான். ஸோ அதனால் இது மாதிரி எந்தெந்த பகுதியில நம்ம செல்வம் கொழிக்கிற இடங்களை பார்க்குறோமோ அதுக்குள்ள இதே பேரே வச்சிடலான்னு அவங்க வச்சுட்டாங்க. அதெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த காலகட்டங்களில் இங்கே எவ்வளோ வைரங்கள் இருந்திருக்கு யோசிச்சு பாருங்க. அதனப்பா வைரம் வைரம் கோஹினூர் வைரத்துக்கு ஈடாகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன தெரியுமா? கோஹினூர் வைரம் நம்ம இந்தியாவில் இருந்துச்சுல, அந்த டைமில் அந்த வைரம் இங்கே இருக்கிற கோட்டைக்குள்ளே இருக்க பாதுகாப்பு அறையில தான் பாதுகாக்கப்பட்டுச்சான். இந்த விஷயமா வரலாற்று ஆய்வாளர்கள் பதிவு பண்ணுறாங்க. கோஹினூர் வைரத்துக்கு இந்த கோட்டைக்கு எவ்வளோ தொடர்பு பார்த்தீங்களா?
இப்போ இந்த ஐரோப்பியர்களுக்கெல்லாம் இங்கே இவ்வளோ வைரம் இருக்குன்ற விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் இதை ஒரு பெரிய மார்க்கெட்டாக மாற்ற ட்ரை பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா? பண்ணியிருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம ஆட்கள் முந்திட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வைரங்கள் எல்லாத்தையும் இங்கே எடுத்துட்டு பட்டை திட்டுறாங்களே, தீட்டி முடிச்ச உடனே இங்கேயே ஒரு சந்தையை வச்சு அங்கேயே ஃபுல்லாக அவங்க மார்க்கெட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி சொன்ன பார்த்தீங்களா இந்த கோஹினூர் டைமண்ட், இதே மாதிரி ஹோப் அப்படின்ற டைமண்டை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த உலகத்தோட விலை உயர்ந்த டைமண்ட்ஸ்ல அதுவும் ஒன்று. அப்பேற்பட்ட டைமண்ட் இருந்த இடமாவும் இந்த இடம் தான் கருதப்பட்டுட்டு இருக்கு. இந்த டைமண்ட் டைமண்ட் நான் சொன்னதும் இந்த ரெண்டு டைமண்ட் மட்டும் தான் சில பேர் நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆக்சுவலாக இந்த கோஹினூர் ஹாப் மட்டும் கிடையாதுங்க. இன்னும் இந்த வரலாற்றுல முக்கியமா பதிவாகி இருந்த விலை உயர்ந்த பல டைமண்ட்ஸையும் இங்க இருந்தா கொண்டு போயிருக்காங்களாம். இதுல இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஈரானை ஆட்சி பண்ண அரசர் குடும்பத்தினர் இருக்காங்களே, இவங்களோட கிரீடங்கள்ல பதிக்கப்பட்ட வைரங்களும் இங்க இருந்து எடுக்கப்பட்டிருக்காங்க. எவ்வளவு வைரங்கள், ஒவ்வொரு விஷயமா தேட தேட ஒவ்வொரு வைரம் சம்பந்தமான தகவல்களும் எங்களுக்கு மிரட்சி ஏற்படுத்துது. அவ்வளோ விஷயங்கள் புரிஞ்சிருக்கீங்க. சரி, இந்த கிரீடங்கள் பத்திலாம் சொன்ன பார்த்தீங்கன்னா அதுல ப பதிக்கப்படுற வைரங்கள்லாம் இதுலயே ஸ்பெசிஃபிக்கா ஒரு சில டைமண்ட்ஸை பத்தி சொல்லணும்னா தர்யா ஈனூர்னு சொல்லுவாங்க. இதை பத்தி தேடி பாருங்க கூகுள்ல, அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் அது பின்னாடி இருக்கு. அதுக்கப்புறம் நூர் உல் ஐன்னு சொல்லுவாங்க, அந்த டைமண்டும் இங்க தான் கொண்டு போயிருக்காங்க. அப்புறம் இந்த ரெஜெண்ட் வைரம்னு சொல்லுவாங்க, அப்புறம் விடல்ஸ் பேக்னு சொல்லுவாங்க. இது எல்லா வைரங்களும் இந்த பகுதியில இருந்தா கொண்டு போகப்பட்டிருக்கு. பாருங்க, பாறை பாறை பாறைன்னு எங்க பார்த்தாலும் இதுதான். அதை வச்சு ஒரு உலகத்தையே உருவாக்கியிருக்காங்கன்னு சொல்லணும். ஏன்னா சுத்தி பார்க்குறப்ப இந்த வியூல ஐயோ வீட்டுக்கே போவேனா இங்கே இருந்தலாம்னு தோணுது, அப்படி இருக்கு. நீங்களே ஃபுல்லா பாருங்க இந்த இடத்த, இந்த வியூல இருந்து பாருங்க, உங்களுக்கே நான் சொல்ற உண்மை புரியும். தெரியுது பார்த்தீங்களா, இந்த வியூ தாங்க சொன்னேன். இந்த ரைட் ஹேண்ட் சைடில் ஆரம்பிச்சு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் அந்த சுவர் வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபுல்லாக ஒரு உலகம். அதை அப்படியே அந்த பார்டர் லைனை கிராஸ் பண்ணீங்கன்னா நாம இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்கோமே சோ கால் மாடர்ன் ஏரா, அந்த மாடர்ன் உலகம். ஆனால் எனக்கு அந்த உலகத்தை விட இந்த உலகம் தாங்க அவ்வளோ பிடிச்சிருக்கு. இங்கேருந்து பார்க்குற வியூக்கே நம்ம வாயை பழகிறோம்னா இன்னும் நாங்கள் மேலே போகலை, அந்த செகண்ட் லேயருக்கும் போயிட்டோம்னாக்கா வியூ வேற லெவலில் இருக்கும். வெயிட் பண்ணி பாருங்க. ஹே, இங்கே பார்த்தீங்களா, ஆக்சுவலாக என்னடா இது இஸ்லாமியர்களோட கோட்டை மாதிரி இருக்கு. ஆனால் இந்த இடத்துல மஞ்சள் குங்குமம்லாம் வச்சிருக்காங்கன்னு கொஞ்சம் டவுட் பட்டீங்கன்னா இதுக்கு ஒரு சம்மந்தம் இருக்கு மக்களே. என்ன மேட்ருனா, ருத்ரமாதேவி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவங்களோட ஆட்சி காலத்துல கட்டி முடிக்கப்பட்டதா இந்த ஒரு கோட்டை பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. ஸோ இது தெரிஞ்சதுனால என்னவோ இது போல மக்கள் இந்த பொட்டெல்லாம் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக ஒரு ஃபேக்டை பற்றி சொல்லணும்னா, இந்த தெலங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா இதையெல்லாம் ஆட்சி பண்ணவங்க காகாத்திய மன்னர்கள். அவங்களோட வழி வந்தவங்களால என்னவோ இந்த அஷ்டங்கள் இவ்வளோ இருக்கு.
இந்த குங்குமம் எல்லாத்தையும் அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஒரு கோயில்கிட்ட வரும். இந்த கோயில் தான் இந்த இடத்துல இருக்க மாக்காளி அம்மன் கோயில்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக ஒரு கோட்டை அப்படின்றது ராணிக்காக கட்டி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் ஒரு ராணியே ஒரு கோட்டையை கட்டுறதுல முற்பட்டாங்க முயற்சி இல்லைன்னா அது இந்த கோட்டை தான் சொல்லணும். ஸோ இதனால தான் இங்கே கட்டடக்கலையில் மட்டும் இந்து இஸ்லாமியர் கலப்பைங்க இருக்காது, கோயில் வழிபாடுலேயே இருக்கும். ஏன்னா இங்கே மாக்காளி அம்மன் கோயில், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மசூதி பெருசாக இங்கேயே அமைஞ்சிருக்கும்.
நீண்டு போய்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு பாருங்க, எவ்வளோ பிரம்மாண்டமாக இந்த சுவர் நீண்டு போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இது இன்டீரியரில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இது எக்ஸ்டீரியராக பார்த்தீங்கன்னா இன்னும் பிரம்மாண்டமாக அகலமாக நீண்டு போய்கிட்டே இருக்கும். எந்த அளவுக்கு அது உயரமாக இருக்கோ அதுக்கு இணையாகவும் அகலமாக இருக்கிறதையும் பார்க்க முடியுது. ரொம்ப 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 லென்த்தியான ஒரு ஸ்ட்ரக்சர் தான் இப்போ உங்களால் பார்த்துட்டு இருக்க முடியுது. இந்த உலக அதிசயங்கள் ஏழு இருக்குல்ல, இதே மாதிரி ஹைதராபாத்ல இருக்க ஏழு அதிசயங்கள்ல முக்கியமான ஒன்று தான் இந்த golconda கோட்டை. இது ஆக்சுவலாக நானா சொல்றது இல்லைங்க, இந்த அரசே பதிவு பண்ணியிருக்கிறது இதைத்தான். அது என்னப்பா ஹைதராபாடோட ஏழு அதிசயங்களை ஒன்றா இதை வைக்கிற அளவுக்கு என்னென்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு உண்மையை சொல்கிறேன், வெளியே சரியான வெயில், ஆனால் இந்த கோட்டைக்குள்ளே வந்துட்டீங்கன்னா வெயில் சுத்தமாக தெரியல, அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குது. இதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா எட்டு வகையான கட்டட வடிவமைப்புகளை இவங்க உட்புகுத்தியிருக்காங்க. அந்த அளவுக்கு செதுக்கி செதுக்கி வச்ச வேலைப்பாடின் காரணமாக தான் வெளியே என்ன வேணாலும் வெயில் அடிக்கட்டும், இங்கே அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குது. எனக்கே அங்கங்கே அடிக்கடி எழுந்து போக முடியலன்னு தோணுது. ஏன்னா அந்த குளிர்ச்சியை ஃபீல் பண்ண தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மேலே தடுப்பு இருக்கிறதுனால ஓகே, இல்லாமல் ஒரு ஓப்பன் ஸ்பேஸில் மாட்டிக்கிட்டா வெயில் வாட்டி வதைக்குது. காகாத்திய மன்னர்களோட கட்டடக்கலைக்கு இதை விட ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு சத்தியமாக இருக்க முடியாதாங்க சொல்லணும். ஆக்சுவலாக இந்த ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்களாம் இங்கே வர்றாங்க அப்படின்னா அவங்க ஒரே நாள் இதை விட்டு திரும்பவே மாட்டாங்க. ஏன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஷன் வேற லெவலில் இருக்குது. சரின்னு இந்த பக்கம் திரும்பி பார்த்தீங்கன்னா கோட்டை இருக்கு பாருங்க, அதுவும் அந்த சூரிய ஒளிக்கும் அதோட ஷேப்புக்கும் அந்த கோட்டையோட நிழல் விழுறதுக்கும் வேற லெவலில் இருக்குங்க. இங்கே வர்ற எங்களாலேயே ஒரு நாளே திரும்ப முடியல அப்படின்னா ஆய்வு பண்ணுறவங்க இந்த ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்களா இருப்பாங்களே, அவங்க வந்தாங்கன்னா பல நாட்கள் எடுத்துப்பாங்க ஒவ்வொரு கல்லையும் எடுத்து ஆய்வு பண்ணுறதுக்கு. அவ்வளோ விஷயங்கள் இங்கே புதஞ்சு கிடக்குது. இந்த பீரங்கிகள் இருக்குல்ல, இதையும் முகலாய படையும் பிரிக்கவே முடியாது. இந்த முகலாய படை பயன்படுத்தாத பீரங்கிகளை இல்லைன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட அரிய பீரங்கிகள், அதில் பயன்படுத்தப்பட்ட அந்த உருளையான வடிவங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாமே இங்கே இருக்கு. இந்த பீரங்கிகளோட அப்பன்னு சொல்லிட்டு ஒரு பீரங்கி சொல்லுவாங்க, ரபான். அந்த ரபானும் இந்த இடத்துல பராமரிக்கப்பட்டிருக்கிறதாவும் இங்க இருக்கவங்க.
கட்டுமானம்னு நான் நேர்ல வந்து பார்த்தப்போதான் முழுமையா தெரிஞ்சுக்கிட்டேன். கோட்டைனா அது இப்படி இருக்கணும். ஆனா இப்படி ஒரு கோட்டை இருக்கிறது நம்மள பல பேருக்கும் தெரியாது. இதுதான் கசப்பான உண்மை. ஹைதராபாத் வந்தீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு தடவையாச்சும் இந்த golconda கோட்டைக்கு வந்துட்டு போங்க. செம எக்ஸ்பீரியன்ஸுங்க. ஹைதராபாத்துக்கு போறப்ப ஒழுங்கா ஃப்ளைட்ல போயிட்டோம். ஆனா வர்றப்போ ஃப்ளைட்டை மிஸ் பண்ணி தொலைச்சிட்டோம். ஒரு வழி ஆயிட்டோம். அந்த சோக கதையை என் வாயால எப்படி சொல்றது? ஹைதராபாத் ஏர்போர்ட்ல நாங்க புலம்புன புலம்பல் இருக்கே ஆண்டவா.
சந்தோஷமா குடிக்கிற நினைக்காதீங்க, மன வருத்தத்தில் குடிச்சிக்கிட்டு இருக்கோம் கொக்கோ கோலாவை. ஃப்ளைட்டை விட்டோம். ஒரே ஒரு பிரியாணி, ஹைதராபாத்ல பிரியாணி எப்படி இருக்கும் சாப்பிட்லான்னு ஒரு ஹோட்டலை தேடி கண்டுபிடிச்சோம். சாப்பிட்டோம், முடிச்சோம். கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் ஒரு மணி நேரமாக பிரியாணி சாப்பிட்டோம். ஃப்ளைட்டு ஒன்று ஐம்பதுக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டு முக்கால் வரைக்கும் அங்கே தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். சரி, அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சி வந்தோம். அந்த அமுகம் மாத்திக்கிற ஒரு இடம் செக்இன் பண்ணுறதுக்கு அந்த மிஷினே காரி துப்பிச்சு, ஏன்னா டிபார்ச்சர்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு போங்கடான்ட்டு. சரின்ட்டு இண்டிகோ கவுண்டர் தேடி வந்தால் இருக்கு ஒரு பத்து பதினஞ்சு கவுண்டர். இந்த ஏர்போர்ட் மூலையில வச்சிருக்கான். சென்னை ஏர்போர்ட்டு அவ்வளோ பெருசு, இது ஹைதராபாத் ஏர்போர்ட்டு. அந்த அம்மா கிட்ட வந்து கேட்டோம். அவங்களே பார்த்து கடுப்பாயிட்டு, இல்லைங்க நெக்ஸ்ட் இதெல்லாம் போக முடியாது, இது போக முடியாது அப்படின்ட்டாங்க. நாளை காலை தான் ஃப்ளைட்டுன்னு சொல்லியிருக்காங்க. திருப்பி இங்கே உட்காந்துருக்கோம். முதல் முறையாக ஃப்ளைட்டில் வந்தோம் சென்னையிலேருந்து ஹைதராபாத்துக்கு. ரெண்டாவது முறையாக சொதப்பாமல் போகலான்னு பார்த்தா உட்கார வச்சுட்டாங்க. ஆனால் எங்களை மாரி நிறைய ஜென்டில்மேனுங்க தான் உட்காந்து எங்களுடைய கம்பெனிக்கு. நண்பர்களே, இதுக்கப்புறம் ரெஸ்பான்சிபிளாக இருக்கிறது எப்படின்னு கற்றுக்குங்க. நாங்கள் ஒரு பாடம். ஏன்னா மற்றவங்கெல்லாம் சொதப்புறது வெளியிலேருந்து காரணங்களால இருக்கும். நாங்கள் சொதப்புறது காரணம் நாங்கள் மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது. ஒரு ஒரு பாய் ஃப்ளைட்டில் எங்களுக்கு கம்பெனி கொடுத்தாரு. அவரு ஜாலியாக போயிட்டு இருக்காரு. பிரியாணி ஃபோட்டோல எடுத்து அனுப்பிச்சுருக்கிறாரு, பார்த்தீங்கன்னா இதனால தான் விட்டீங்க அப்படின்ட்டு. இனிமேச்சும் திருந்துவோம், போ குடிச்சு என்ஜாய் பண்ணுவோம். சேஸ்.